என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வியாழக்கிழமை நேற்று மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடந்தது. யார் யார் லைவ் பார்த்தீங்கன்னு தெரியும். அவ்வளவு அழகாக அப்பா அற்புதம் செஞ்சார். உண்மையிலே மிகப்பெரிய சந்தோஷமா அந்த கூட்டு பிரார்த்தனையும் பஜன்ஸும் சிறப்பான அன்னதானமும் நடைபெற்றது. இது நேரடியாக பார்த்தவங்க எல்லாருக்கும் தெரியும். அப்படி பார்க்கலன்னா நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் தரேன், இல்லைன்னா முதல் கமெண்ட்ல என்னுடைய கமெண்டை பின் பண்ணி வைக்கிறேன். லைவோட லிங்க்கு போய் பார்க்கலாம். உண்மையிலே ரொம்ப அற்புதமாக நடந்தது நேரம். நாங்கள் எதிர்பார்க்கல. அவ்வளவு மக்கள், அவ்வளோ பேர் உட்காந்து அவ்வளோ அழகாக அந்த பிரார்த்தனை செஞ்சாங்க. ஏன்னா நேற்று பாபா ஒரு அதிசயம் செஞ்சார். உண்மையிலே நேற்று பாபா செய்த பெரிய அதிசயம், இயற்கையை கட்டுப்படுத்தக்கூடிய பெரிய மகான் சொன்னா அவர் தான் சொல்லுவோம். சொல்லுவோம்ல, இயற்கையை கட்டுப்படுத்தி எல்லா காற்று, மண், நீர் என பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆளக்கூடியவர் நமது சத்குரு என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். கடந்த வாரம் நீங்க என்னுடைய லைவ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். லைவ் நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். காரணம் என்னன்னா, கடந்த வியாழக்கிழமையில நாங்க பாபா கிட்ட ஒரு பிரார்த்தனை வச்சோம். என்ன பிரார்த்தனைனா, சாயப்பா, நாங்க சாப்பாடு போன வாரம் சாம்பார் சாதம் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். கஷ்டம்னா வெயில், அவ்வளோ வெயில், அனல் கொதிக்குது. அந்த சமையல் கிட்ட போக முடியல, கால் தரையில நிற்க முடியல. ஏன்னா நாங்கள் ஓட்டு கீழே தான் வந்து சா சாம்பார் சாதம் செய்வோம். சாம்பார் சாதம் நேற்று போன வாரம் சாம்பார் சாதம் போட்டதுனால செ செஞ்சோம். என்னால் நின்று செய்ய முடியல. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அது இல்லாமல் வெயில் தாக்கம் நிறையா இருந்தது. எனவே நம்ம பாபா கிட்ட போன வியாழக்கிழமை ஒரு கோரிக்கை வச்சோம். சாயப்பா, எங்களுடைய முதல் கோரிக்கையே மழை வரணும், எங்களுக்கு கோடை மழை வரணும். நான் அடுத்த வியாழக்கிழமை சாப்பாடு செய்யறதுக்குள்ள ஆனந்தமாக செய்யணும். ஏன்னா வெயில் இல்லாமல் அனல் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமா செய்யணும் எனக்கு சொல்லி போன வியாழக்கிழமை நாங்கள் எல்லாருமே உட்காந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணோம். அப்பாவோட கிரேஸ் அதுதான் கூட்டு பிரார்த்தனைக்கு இருக்கிற மிகப்பெரிய சக்தின்றது நேற்று தான் புரிஞ்சோம். வியாழக்கிழமை தான் புரிஞ்சுக்கணும். வியாழக்கிழமை கரெக்டாக மதியான நேரத்தில் நம்ம கும்மிடிப்பூண்டியில் மழை பெஞ்சது தான் சார் உண்மையிலே பெரிய ஹைலைட்டான விஷயம். மழை பேஞ்ச நம்ம பிரார்த்தனை மையத்துக்கு வந்தவங்க எல்லார்கிட்டையும் மழை பேஞ்சாலும் அந்த ஒரே ஞாபகம், நம்ம துவாரகமாயில உட்காந்து பிரார்த்தனை பண்ணோம். கரெக்டாக வியாழக்கிழமை அதுவும் மதியான நேரத்தில் மழை வந்தது. பெரிய அதிசயம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோ பக்கத்தில் ஓடும் பாருங்களேன். உண்மையிலேயே எதிர்பார்க்கல. அப்பா அவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்சாங்க. சமையல் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அழகாக மழை பெஞ்சு நின்று அந்த வெப்பத்தை குறைச்சி சமையல் செய்யறதுக்கு நிறைய உதவி செஞ்சார். அவ்வளோ சந்தோஷமா சமையல் செஞ்சு அன்னதானமும் போட்டோம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சொல்லணும்னு சொல்கிறோம். ஏன்னா இது ஒரு பெரிய அதிசயம் தான் சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ நாள் மழை மழை பெஞ்சிருக்கலாம். ஆனால் கடுமையான கத்திரி தொடங்கி அதுக்கப்புறமா கரெக்டாக அந்த வியாழக்கிழமை கும்மிடிப்பூண்டியில் மழை பெய்ய வச்சார் பாருங்க. அப்பா துவாரகமாயில உட்காந்து நாம சொல்றத காது கொடுத்து கேட்கிறார் என்பதை மனதார உணர்ந்து கொண்ட தருணம் இது. நான் மட்டும் உணரல, அங்க வந்திருந்த எல்லாருமே உணர்ந்து கொண்ட தருணம் சாய்ராம். ரொம்ப சந்தோஷம் அப்பாவுக்கு. அதே போல இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாங்கள் எல்லாரும் ஷிரடிக்கு ஈவினிங் ஆறு மணி ட்ரெயினில் மும்பை எக்ஸ்பிரஸில் போகிறோம். அங்கே போய் பதினோரு மணிக்கு பூனேயில் நாளைக்கு பதினோரு மணிக்கு பதினொன்றரைக்கு இறங்குவோம். அப்படியே எங்களுடைய பயணம் பஸ்ஸில் அங்கே தொடங்கி ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் சனி சிக்னாப்பூர்லாம் பார்த்துட்டு சாயங்காலமாக நம்ம ஷிரடிக்கு போய் சேர்ந்துருவோம் சார். சனிக்கிழமை சாயங்காலமே ஷிரடிக்கு சேர்ந்துடுறோம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றி. எங்களுடைய பயணம் நல்லபடியாக அமையணும். நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்புங்க. நானா பிரார்த்தனை எல்லாத்தையும் எடுத்து போய் அப்பா துவாரகமாயில பாதத்தில் வச்சுட்டு கும்பிட்டுட்டு நாங்கள் வரோம் சாய்ராம். அதுதான் எங்களுக்கு பிடிச்ச ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி சாயனா எனக்கு அந்த துணியில் அங்கே கட்டை வாங்கி போட்டு வாங்க சாயனா. நாங்கள் கண்டிப்பாக கட்டை வாங்கி போட்டு தரேன். கட்டை வாங்கி உங்களால் முடிஞ்சது கட்டை வாங்கி போடலாம், இல்லை அப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி தரலாம், சம்திங் ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள். அப்பா கிட்ட நாங்கள் எல்லாரும் உங்களோட பிரார்த்தனை நிறைவேறணும்னு வேண்டிட்டு வரோம். அப்படி கட்டை வாங்கி தரணும் இல்லை அப்பாவுக்கு ட்ரெஸ் வாங்கி தரணும்னா என்னுடைய கீழே ஜிபே நம்பர் வரும். அதில் நீங்கள் பணம் அனுப்பிட்டீங்கன்னா உங்கள் பேரை சொல்லி அங்கே வாங்கி போட்டுட்டு வருவோம். அதுக்கப்புறமா இங்கே எங்கள் கூட வர்ற சாய் சகோதர சகோதரிகள் அல்லது குழந்தைங்களுக்கு ஒருவேளை உணவு நீங்கள் வாங்கி தர மாதிரி இருந்தால் சந்தோஷம். இல்லையா ஏதாவது ஒரு குழந்தையோட செலவு நீங்கள் ஏற்றுக்கலாம் சரி. ஏன்னா முப்பது பேர் போகிறோம். இது என்னுடைய முதல் பயணம் போல தான் இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், இது என்னுடைய முதல் பயணம் போல தான் இருக்குது. இந்த பயணம் நல்லபடியாக முடிஞ்சால் அடுத்தது உங்கள் எல்லாரையும் அழைச்சி கொண்டு போவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைச்சி சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். அதே மாதிரி நேற்று அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கும் சாய்ராம். அந்த அற்புதமான காட்சியை கொடுத்த அப்பாவுக்கு கொடான கோடி நன்றி. இன்னும் நாங்கள் போகிற இடத்துல மழை பெய்து எங்களுக்கு அந்த வெப்பத்தை தணிஞ்சு சந்தோஷமாக எங்கள் பயணம் அமையணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம் சாய்ராம். ஓம் சாய்ராம்.